ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தளபதியோட ஃபயர் speech கேட்டு பயங்கர கூஸ் பம்ப்ல இருக்கீங்களா? நான் அத்தை விட்ட பயங்கரமா இருக்கேன். எவன்டா சொன்னது விஜய்க்கு பேச தெரியாதுன்னு, இதான்டா speech அப்படிங்கிற மாதிரி நீ காட்டிட்டா இருக்க மனுஷன். வேற லெவல்ல தரமான ஒரு ஃபயர் ஸ்பீச்சுங்க. பெஸ்டா ஸ்பீச்னா இதான் சொல்லுவாங்க விஜயோடைய அரசியல் ஸ்பீச்லயே. இங்க எதிரியாச்சு தலைவராயாச்சு, இவ்வளவு அடக்கமுறையில கொடுக்காங்க, எதிர்த்து அடிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு பாருங்க. இல்ல பேருக்கு கொள்கையை வச்சுட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிச்சிட்டு கட்சி நடத்துற நீயே இவ்வளவுக்குள்ள இருக்கும்போது சொந்த உழைப்புல கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்கேன், நான் எவ்வளவுக்குள்ள இருப்பேன்னு போட்டாரு பாருங்க ஒரு போர்டு. உண்மையிலேயே நானா எதிர்பார்க்கவே இல்லை. சத்தியமாவே பயங்கரமா ஒரு ஷாக் கொடுத்தாரு. ஆடி போயிட்டேன், என்னடா விஜயாடா இப்படி பேசுறது நம்ம தளபதி அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாகையில சும்மா நக்கல் ஜாஸ்தியா வச்சு குட்டுப்புனா குட்டுப்பு வேற லெவல்ல கொடுத்திருக்காரு திமுகவுக்கு. உண்மையிலேயே எனக்கு ஸ்பீச்சை கேட்க கேட்க இன்னும் கொஞ்ச நேரம் பேசப்பட்டாரா அப்படின்னு நம்ம கேட்க அவ்வளவு ஆர்வமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு யதார்த்தமா இறங்கி அடிச்சிட்டாரு மனுஷன். உண்மையிலேயே வேற மாதிரிங்க, தாறு மாறு தக்காளி சோறு தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பார்த்த உடனே உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படிங்கிறத உடனே நம்மளுடைய வீடியோ உங்களுக்காக. எத்தனை பேர் என்ன எதிர்பார்த்தீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எந்தெந்த ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னு சொல்லுங்க, ஓகேவா? இன்னைக்கு முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதான் கேட்டீங்கன்னா, நாகைப்பட்டினத்துல தளபதி vijay அவர்கள் பேச போறாரு, பரப்புரை பண்ண போறாரு அப்படின்னு நமக்கு ஒரு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே இந்த மீனவ மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமா உள்ளவர் தான் தளபதி vijay அவர்கள். அது அவருடைய எல்லா செயல்களையும் எல்லா வெளிப்பாடுகளையுமே நமக்கு தெரியும். ஏன்னா அவருடைய சினிமாலே பாத்தீங்கன்னா அதிகமா மீனவ சம்பந்தப்பட்ட கேரக்டர்லாம் தளபதி vijay நடிச்சிருப்பாரு. அவருடைய ஐம்பதாவது படமே சுறா படம் தான், உங்களா தெரிஞ்சிருக்கும். சோ அப்படிப்பட்டவரு அங்க வந்து என்ன மாதிரி விஷயங்களை பேச போறாரு? ஏன்னா இப்ப அடிக்கடி இலங்கை கடற்படை வந்து பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்களை கைது பண்ணிட்டே போகுது. சோ இப்படி சர்ச்சை ரொம்ப நாளா இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசுவாரா அப்படின்னு நம்ம ரொம்ப எதிர்பார்த்திருந்தோம். நாம நினைச்ச மாதிரியே நம்ம நினைச்சதெல்லாம் பேசிட்டாரு மனுஷன். அந்த ஸ்டார்டிங்ல நாமளும் இந்த தடவை பாத்தீங்கன்னா மைக்கு ஸ்பீக்கர் எதுவும் கேட்காம போயிடக்கூடாதுப்பா. ஏன்னா போன தடவை திருச்சி வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் கேட்காம போச்சு, ஒயரை கட் பண்ணிட்டானுங்க. ஆஹ் அரியலூருக்கு போயிட்டு இருந்தாரு, பெரம்பலூருக்கு போக முடியாம போச்சு, லேட் ஆகி போச்சு. சோ அதனால இந்த தடவை பாத்தீங்கன்னா சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துருவாரா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா அதே மாதிரிதான் கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆனாலும் ஒரு மணிக்கு வந்துட்டாருங்க. ஒரு மணில இருந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு. அதாவது அவர் பேசக்கூடிய அந்த கரெக்டா அந்த புத்தலூரா அதுக்கு வந்துட்டாரு. அங்கிருந்து அண்ணா சிலை பக்கத்துல வர்றதுக்கு அரை மணி நேரம். அவ்வளவுக்குள்ள மக்கள் அப்படி வெள்ளனா வெள்ளம். சோ அதுல தளபதி vijay அவர்கள் பேச ஆரம்பிச்சாரு. மைக் எடுத்து பேசும்போதே நான் எந்த மண்ணுல இருக்க தெரியுமா, கடல் மாதா மண்ணு, அதாவது என் மனசுக்கு நெருக்கமான மக்கள் வாழக்கூடிய மண்ணுல இருந்து நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு மொத்த இதே பாத்தீங்கன்னா நங்குரமா நங்குரத்தை போட்டார் உண்மையிலே தளபதி vijay அவர்கள். சோ அவர் நிறைய பேசியிருக்காங்க இந்த தடவை. அதாவது கண்ணா களத்துக்கு வர்றது ஒண்ணும் விஜய்க்கு புதுசு இல்ல, இங்க நான் இப்ப மட்டும் வரல, இதுக்கு முன்னாடி பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இங்க வந்து என் மக்களுக்காக நின்னு குரல் கொடுத்தவன், இந்த விஜயை பார்த்து தப்பா எனக்கு போடாதீங்க அப்படின்ட்டு அவர் ஆரம்பிச்சாரு பாருங்க. உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இதை விடலாம் ஃபைனலா அட்டி அட்டிட்டு போட்டு திமுக மிதிச்சாரு பாருங்க.
அதெல்லாம் உண்மையிலே இறங்கு. அதாவது நீ ஏன் நானா போட்டு பாத்துறேன், அது என்ன எனக்கே நீ தடை போடுறியா? என் மக்களை என் சொந்தங்களை நான் பார்க்க போறதுக்கு நீ என்ன தடை போடுறியா? இதே தடையை எனக்கு போடுறியா? ஒயரை கட் பண்ணி விடுறது, இங்க போக கூடாது, இங்க இருந்து பேசக்கூடாது, இங்க இவ்வளவு நேரம் தான் பேசணும், நான் பேசுறதே மூணு நிமிஷம், அதுலயும் நீ என்ன பேசணும் நீ சொல்ற, நான் கா வேனுக்குள்ள உட்காந்துக்கிட்டே வரணும், கையை இவ்வளவுதான் தூக்கணும், என்ன கட்டுப்பாடு போற? இதே கட்டுப்பாடுகளை இதே மாதிரி ஒயர் கட் பண்ணி விடுறத ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரங்க மோடி வரும்போது இல்ல உள்துறை அமைச்சர் வரும்போது நீ போட்டுருவியா? போட்டுதான் பாருறேன், அடி பேஸ்மெண்டே அதிரும்ல, உங்க மறைமுக முதலாளியில உன்னால போட முடியுமா அப்படின்ட்டு நேருக்கு நேரா எதிராளி மாதிரி போட்டு பொழந்துட்டாரு. அது மட்டும் இல்ல, அதை விட்டெல்லாம் ஹைலைட்டா ஒண்ணு சொன்னாரு பாருங்க. நான் என்ன உங்களை மாதிரி பேருக்கு கொள்கையை வச்சுட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிச்சிருக்காங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கவனா, நான் என் சொந்த காசுல உழைச்சு சம்பாதிச்சு இப்ப இந்த அரசு கட்சி ஆரம்பிச்சு மக்கள் பக்கம் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்தாரு பாருங்க. உண்மையிலே யாருமே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இல்ல உண்மையிலே இந்த மாதிரி ஒரு speech தளபதி இவ்வளவு நக்கலா நக்கல் நையாண்டியே Nagapattinam த்துல நக்கல் குடுக்குன்னே கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா தளபதி vijay அவர்களுக்கு பண்ண அந்த இடைஞ்சல், அவர் அங்க போக கூடாது, இங்க நிக்க கூடாது, இந்த இடத்துல பேசணுமா, நக்கலா நாலு மிதிங்கிற மாதிரி உண்மையிலேயே நக்கல் நல்லா வச்சு அடிச்சிருக்காரு. டோஸ் கொஞ்சம் கூட வச்சு பார்க்காதவங்களாம் உடனே பாருங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தளபதி விஜயோட speech இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நக்கலா நமக்கு ரொம்ப நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாமே அப்படின்னு தான் இருந்துச்சு. எனக்கு அந்த அளவுக்கு பயங்கர நான் எதிர்பார்க்கல. நான் வந்து திருச்சி அந்த ப்ரொபைல வந்து பாத்தீங்கன்னா அவர் சொன்னீர்களே செய்தீர்களா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்பீக்கர் கட்டலாம் அது ஃபுல்லாவே நம்ம கேட்க முடியல. இருந்தாலும் அடுத்தப்பல அரியலூர்ல பேசணும்னால நான் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அதை விடையும் அந்த ரெண்டு ஸ்பீச்சுகளையும் விட இது பெஸ்டா speech நினைக்கிறேன். ஒரு அரசியல்ல எதிரியா நம்ம வந்துட்டோம், நம்மளை எதுக்குறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இறங்கி பொளிர் பொளிர் அடிக்கிறது இருக்குல்ல, உண்மையிலே இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கதறல் சத்தம் எட்டு ஊருக்கு கேட்கும். ஏன் எவ்வளவு பேரும் எனக்கு தெரிஞ்சு இப்பவே ஆரம்பிச்சிருவாங்க கதறல் சத்தம் அந்த அளவுக்கு இறங்கி வச்சிருக்காரு. அதாவது அன்னைக்கு மரியாதையா அங்கிள் சொன்னதுக்கே அந்த அளவுக்கு கதறினானுங்க. இன்னைக்கு நீயா நானா போட்டு பாத்துருவான், என்ன எதுக்கியா, நான் ஒண்ணும் தனியா கிடையாது சார், பாத்துட்டுங்க என் பின்னாடி என் மக்கள் படையா அப்படிங்கிறத சொல்லி அடிச்சிருக்காரு மனுஷன். அப்புறம் இறங்கி அதாவது கடைசியா நான் எனக்கு ஒரு ஃப்ளோல சொல்லிடுறேன், அப்புறம் மறந்தாலும் மறந்துடுவேன். யாரு கேட்டீங்கன்னா லாஸ்டா ஃபைனலா ஒரு டச் கொடுத்தாரு. அதாவது இப்பவும் சொல்ற ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லாம மக்கள் வாயில சொல்ல வச்சாரு. ஒண்ணு tvk, இன்னொன்னு dmk அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணு சொன்னார் பாருங்க கத்தாப்புல. அதாவது பேருக்கு கொள்கையை வச்சுட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற கட்சியா, இல்லைன்னா இப்பவே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு வாழ்ற நம்ம டிவிகேவா போட்டு பாத்துடலாம், ரெண்டு பேரும் தான் போட்டி, யார் ஜெயிக்கலாம் பாத்துடலாம், மோதி பாருங்க சார் அப்படின்னு நேருக்கு நேரா சவால் விட்டுருக்காரு இன்னைக்கு. அதாவது ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு பவர் speech, ஒரு தலைவரா ஒரு எதிர்கட்சி ஒரு தலைவரா பவரான ஒரு speech கொடுத்தாரு. மொரட்டு ஸ்பீச்னா இது இந்த speech தான். உண்மையிலேயே விஜயோடைய அரசியல், அதாவது vijay பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டானவர், இவர் எங்கேயா பேசுவாரு, இவரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சா ஒரு அரசியல்ல ஒரு அதிரி புதிரியா ஒரு அதிரடியா அமர்க்கலப்படுத்த மாதிரி பேசணும். இப்ப சீமான்லாம் எப்படி பேசுறாரு பாருங்களேன், அவரு எப்படி அண்ணாமலை பேசுறாரு பாருங்களேன், இவரு பேசுறா பாருங்கன்னு சொன்னாங்களா. இன்னைக்கெல்லாம் இனிமேல எவ்வளவு தூக்கிட்டு வந்துடாத, எவடா சொன்னா விஜய்க்கு பேசுறியான்னு பேச்ச பாருங்கடா மண்ணங்கட்டிங்களா, வேற லெவல தூக்கி விட்டாரு. அதெல்லாம் ஒரு ஸ்பீச்சா அப்படிங்கிற மாதிரி அரசியல் ஸ்பீச்னா இப்படிதாங்க இருக்கணும் யதார்த்தமா. அதாவது சொல்லுவானுங்க, அவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லிஸ்ட் எடுத்துவாரு, உடனே ஒரு லெட்டர் கையில வச்சுக்கிட்டு படிப்பாரு அப்படின்னு ஒண்ணு ஆமா குஞ்சுங்களா கதையிட்டு அடைஞ்சு டேய் வெண்ணைகளா, அவர் எழுதி வச்சிருக்காருன்னா அது என்னென்ன திட்டங்கள் என்னென்ன பண்ணலங்கிறத கொள்கை சொன்னா ஐநூறு திட்டங்கள் கொடுத்தா செயல்படுத்தலாம்னா அப்புறம் எழுதி வச்சா படிக்க முடியும். அதை தான் பார்த்து படிச்சாரு. மத்தபடி அவர் யதார்த்தமா அவர் இறங்கி அடிச்சதெல்லாம் அதாவது ஒரு டைலாக் சொன்னாரு, அதாவது மோதி பார்க்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா மோதி பாருங்க, நேரா வாங்க சார் மோதி பாருங்க பாத்துரலாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்மையிலே ஹைலைட்டுங்க. எனக்கு அதெல்லாம் நினைச்சு vijay அப்படி பேசுற, தளபதி vijay அப்படி பேசுறாரு அப்படின்ட்டு உண்மையிலேயே தளபதி vijay அவர்களுக்கு இவ்வளவுக்குள்ள நம்ம இந்த மீசெல்லாம் வச்சு கெத்தா சப்போர்ட் பண்ணி பேசுறதுல பெருமையா நினைக்கிறையா. வேற லெவலே தளபதி மாஸ் காட்டிட்டாரு. சோ இந்த ஸ்பீச்சை பார்க்காதவங்க உடனே போய் பாருங்க. அந்த அளவுக்கு தளபதி அவர்கள் சும்மா நக்க டோஸ் அதிகமா வச்சு திமுகவை இந்த தடவை பிஜேபி எல்லாம் பெருசா ஒண்ணு அடிக்கல, எப்பவும் போலதான் மீச்சாரு. ஆனா திமுகவை Stalin அவர்களை நேருக்கு நேரா போட்டு பொழந்துட்டானே வச்சிடலாம். இந்த மாதிரி இப்பவே இப்படி கூஸ் போகாத, இன்னும் அடுத்தடுத்த மாவட்டங்களை என்ன மாதிரி பேச போறாரு, இப்போ எக்ஸ்பெக்டேஷனை எகிரி வச்சிட்டாரு. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தா தளபதி vijay வர்றது போறதுதான் பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷனா இருக்கும். பேசுறது பாத்தீங்கன்னா அவர் என்ன கொஞ்ச நேரம் தானே பேசுவார் அப்படின்னு இருந்துச்சு. இந்த தடவை பூலா நக்கலா நையாண்டியா வச்சு செஞ்சு விட்டுக்காரு மனுஷன். அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வாரான்னு சொல்றானுங்க. எதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வாரா, உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கதா அப்படின்னு நக்கலா சொல்றதாகட்டும், உண்மையிலே அதெல்லாம் ஹைலைட். இப்படி vijay அவர்கள் பேசுவாரா அப்படின்னு நான் எதிர்பார்த்தா இன்னைக்கு vijayயோட ஸ்பீச்சை பத்தி எனக்கு அப்படியே நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது அவ்வளவுக்குள்ள சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா நாம வந்து பாத்தீங்கன்னா எப்படி எந்த மாதிரியான ஒரு அரசியல எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர், அதாவது சினிமாவில நம்ம அரசியல் ஒருத்தர்களை பேசுறதுங்கிறது சாதாரண, எல்லாருமே அது எழுதி கொடுத்துட்டு பேசி போறாங்க. ஆனா அப்படிப்பட்ட நம்மளுக்கு பிடிச்ச ஒருத்தர் நிஜமா ஒரு அரசியல் காலத்துல இறங்கி இப்படி ஆளுங்கட்சிய நிஜமா அடிக்கிறது ஒண்ணு இருக்குல்ல. உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு தளபதியோட ஸ்பீச்சை கேட்டுட்டு கதறாதவன்லாம் இன்னைக்கு கதறுவான் பாருங்க. இன்னைக்கே ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்த பரப்புரைக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா Nagapattinam thiruvarur க்கு போறதுக்குள்ள எத்தனை கதல் வருது மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு அவன் அவன் நெஞ்சிலையும் நங்குரத்தை பாய்ச்சிட்டாரு. வேற லெவல்ல speech பொழந்து கட்டியார் மனுஷன். சத்தியமா நான் சொல்றேன், யாருமே இப்படி ஒரு ஸ்பீச்சை vijay அவர்கள் இன்னைக்கு பேசுவாருன்னு யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. இல்ல தளபதியோட ஸ்பீச்சை கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இல்ல அன்னைக்கு அங்கிள் அப்படின்னு சொன்னதுக்கே அவ்வளவுக்குள்ள வைப்பாரு, அதுதான் மரியாதை இல்லாம சொல்லிட்டாரு, அப்படி இல்லாம சொல்லிட்டாரு. இன்னைக்கு டைரக்டா குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிச்சுக்க உனக்கே எவ்வளவு இருக்குன்னா சொந்த உழைப்புல வந்தவன் எனக்கு எவ்வளவு இருக்கு கேட்டாரு பாருங்க. அவ்வளவுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த கதவுக்கு வந்து ஒப்பாரி வைப்பான் பாருங்க. ஐயா ஒரு வாரத்துக்கு இன்னும் thiruvarur க்கே போகல, அதுக்குள்ளேயே பயங்கரத்தை பயங்கரமா இருக்கும். நம்மளுக்கு அரசியல் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா vijayயோடைய அரசியலுக்கு பின் vijayயோடைய அரசியலுக்கு முன் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். உண்மையிலேயே வேற லெவல்ல ஒரு மனசுக்குள்ள ஒண்ணு வச்சிருக்காங்க. நான் vijay அவர்களை நான் வந்து ரசிக்கிறதுக்கு vijay அவர்களுடைய அரசியலை சப்போர்ட் பண்றதுக்கு அதான் காரணம். அவர் மனசு வந்து அவ்வளவு புள்ள ரொம்ப அலட்டம் பண்றாரு, அதாவது செய்கையில காமிச்சிட்டே போயிடுவாரு. அதே மாதிரிதான் அவரை தொடர்ந்து அடக்குமுறை பண்ணாங்கல்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெர்மிஷனுக்கு சாதாரணமா ஈஸியா கொடுக்குற பெர்மிஷனையே ரொம்ப காரணம் காட்டி நீங்க அது சொன்னார்ல, இவ்வளவு நேரம் நிக்கணும், இங்க பண்ணணும், இவ்வளவு கைத்துக்கணும், வெளி தலையை காட்டக்கூடாது, அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா பொலிர் பொலிர்னு கொடுத்தாரு பாருங்க குடுப்பு.
எனக்கு இதை நினைச்சு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளவுக்குள்ள ஒரு அருமையான speech. எனக்கு என்ன சொல்றது, ரொம்ப பிடிச்சிட்டு, அதாவது கூஸ்பம்போட எல்லைக்கே போயிட்டு சொல்லலாம், அந்த மாதிரி எல்லைக்கு போயிட்டு. அதனாலதான் அது பேச கேட்ட உடனே அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும் அப்படின்னு ஓடோடி வந்தேன். உங்களுக்கு எல்லாம் எப்படி தோணுச்சு, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்களை பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். எந்தெந்த ஊர்ல இருந்து கமெண்ட் போடுறீங்க உங்க பேரையும் போட்டு போடுங்க, தெறிக்க விடுவோம். ஓகேவா? அடுத்த speech thiruvarur ல. அதுக்கு முன்னாடி கதை சுத்தம் அதிகமா வரும். நாளைக்கு நம்மளுக்கு எல்லாமே டைம் பாஸ் அதிகமா இருக்கு, கதலுக்கெல்லாம் மிதி கொடுக்க வேண்டியிருக்குல்ல, வேற லெவல்ல பண்ணிடலாம். இதுல ஃபைனலா ஆமை குஞ்சுகளும் நாளைக்கு கதரும் பாருங்க. ஏன்னா ஈழத்தமிழர்கள் பத்தி தொப்புள் கொடி வரும்னு சொல்லி ஈழத்தமிழர்கள் பத்தியும் தளபதி vijay அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காரு. சோ அதனால ஒட்டு மொத்தமா நிறைய கதல் வரும், நம்ம என்ஜாய்மெண்டா வச்சு செய்யலாம். ஆனா எனக்கு இதுல ஃபைனலா என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, தளபதி vijay அவர்கள் நார்மலா யதார்த்தமாவே பேசலாம்ல, யதார்த்தமா தளபதி vijay பேசுறது சூப்பரா இருக்கு. அவருக்கு பேசுறதுல பேசுறான்னு இவங்கெல்லாம் கதறதை பார்க்கும்போது பாக்கலாம், நான் சொல்ல ஃபுல்லா அந்த ஊரை அவர் பேசிதானே ஆகணும், அப்ப நல்லா இருக்கும். சோ இந்த ஸ்பீச்சை பார்க்கும்போது தளபதி விஜயோடைய இன்னைக்கு, அதாவது Nagapattinam த்துல அவர் பேசின ஸ்பீச்சை கேட்கும்போது உங்களுக்கு எல்லாம் என்ன தோணுச்சு, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத உடனடியாக நம்முடைய கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் இருக்கு, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.